சரத் பொன்சேகா சொன்னது சரிதான், மஹிந்த ராஜபக்ஷவை கட்டாயமா தூக்கில தான் போட்டிருக்கணும் என்று சொல்லி விமல் வீரவன்ச சொல்லி இருக்கிறார். அவர் என்னத்துக்காக இந்த கருத்துக்களை சொல்லி இருக்கிறார் என்று சொல்லி இன்றைக்கு இந்த காணொலியில தெளிவா பார்ப்போம். அதோட யாழ்ப்பாணம் செம்மணியில அணையா விளக்கு போராட்டம் நடந்தது. அந்த அணையா விளக்கு போராட்டத்தின் இறுதியில அங்கே ஒரு அணையா விளக்கு தூபி ஒன்று நிறுவப்பட்டிருந்தது. அந்த தூபியை நேற்றைக்கு இரவு யாரோ அடித்து உடைத்திருக்கணும். இதை பற்றியே நாங்க பார்க்க போறோம். அடுத்ததா ஒரு விசித்திரமான ஒரு விஷயம் நடந்திருக்குது. கல்யாண வீட்டுக்காக விகாரை ஒன்றுக்குள்ள புகுந்து விளக்கு திருடின சம்பவம் எல்லாம் நடந்திருக்குது. என்னப்பா கடைசியில ஒரு கல்யாணம் நடத்தணும் விளக்க திருடுற அளவுக்கு எல்லாம் போயிட்டாங்களோன்னு சொல்லி இப்படியான சம்பவம் எல்லாம் நடந்திருக்கு. இதை தவிரவும் நாட்டில் நடந்தேறி இருக்கிற இன்னும் சில செய்திகளையும் நாங்கள் இந்த காணொலியில விரிவா கதைக்க போறோம். காணொலிக்கு போறதுக்கு முதல்ல யாராவது முதல் தடவை அங்கட சேனலை பாக்குறீங்களன்னு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. காணொலியோட இணைஞ்சு கொண்டு பேசுறேன் நான் சுதர்ஷினி சசிகரன். கடந்த சில நாட்களுக்கு முதல்ல அதிக அளவுல பரபரப்பான ஒரு விஷயம் சரத் பொன்சேகா வந்து மஹிந்த ராஜபக்ஷ மேல முன்வைத்து அந்த குற்றச்சாட்டுகள் தான். நிறைய காரணங்களை எல்லாம் முன்வச்சு கடைசியில மஹிந்த ராஜபக்ஷவை தலைகீழா கட்டி தொங்க விட்டு இருக்கணும், இவருக்கு வந்து மரண தண்டனை கொடுத்திருக்கணும் என்றெல்லாம் அவர் பேசியிருந்தவர். இதுக்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மஹிந்த ராஜபக்ஷ அவர்களின் பேச்சாளர் மனோஜ் கமகே ஊடகங்கள்ட்ட பல விஷயங்களை தெரிவிச்சிருந்தவர். இதை நாங்கள் கடந்த இரண்டு நாட்களா வந்து காணொலிகளா வந்து பதிவு செய்திருந்தாங்க. இப்ப என்ன புதுசா ஒரு சம்பவம் என்று சொன்னா விமல் வீரவன்ச இன்னும் சில விஷயங்களை சொல்லி இருக்கிறார். நிச்சயமா சரத் பொன்சேகா சொன்ன மாதிரி மஹிந்த ராஜபக்ஷவை தூக்கில தான் போடணும். ஏனென்றா இப்படி ஒரு மோசமான நபர், அதாவது சரத் பொன்சேகா இப்படி ஒரு மோசமான நபரோட சேர்ந்து இந்த யுத்தத்தை நடத்தி இருக்கிறார் மஹிந்த ராஜபக்ஷ. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி யுத்தம் நடந்தது தானே, அப்ப இந்த யுத்தத்தை நடத்தி இருக்கிறார் மஹிந்த ராஜபக்ஷ. அப்படியான ஒரு தீயவரோட கூட்டு சேர்ந்ததுக்காக நிச்சயமா மஹிந்த ராஜபக்ஷவை தூக்கில தான் போடணும். அது மாத்திரம் இல்லாமல் ஒரு பத்து நாள்ல சரத் பொன்சேகா ஓய்வு பெறறதுக்கு இருந்தவர். அப்படியான ஒரு நபரை திரும்பவும் ராணுவ தளபதியா ஒரு பதவி உயர்வு கொடுத்து அவர் வந்து மேல ஒரு இடத்துக்கு அனுப்பினதுக்கு நிச்சயமா அவருக்கு வந்து தூக்கு தண்டனை தான் கொடுக்கணும். ஆக மொத்தத்துல இப்படி ஒரு நபரோட கூட்டு சேர்ந்ததுக்கு நிச்சயமா மஹிந்த ராஜபக்ஷவுக்கு தூக்கு தண்டனை தான் கொடுக்கணும் என்று சொல்லி நாசுகா விமல் வீரவன்ச சொல்லி இருக்கிறார். அதாவது அவர் வந்து நாங்க சொல்லுவோம் தானே இந்த குத்தல் கதை போட்டு பேசுறது, அதை மாதிரி முழுக்க ஒரு குத்தல் கதை போட்டு பேசி முழு குற்றமுமே வந்து மஹிந்த ராஜபக்ஷ தான். அப்ப மஹிந்த ராஜபக்ஷவில தான் நாங்கள் தூக்குல போடணும் என்று சொல்லி அவர் வந்து ஒரு குற்றச்சாட்டு ஒன்றை வச்சிருக்கிறார். அதாவது அவர் முழுக்க இதுல சாடி இருக்கிறது சரத் பொன்சேகாவை. சரத் பொன்சேகா மாதிரியான ஒரு நபருக்கு ராணுவ தளபதி பதவியையும் கொடுத்து அவர் ஒரு கௌரவமான இடத்துல வச்சு அவர் இப்படியான விஷயங்களை தான் செய்வார் என்று சொல்லியும் அவர் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அதோட குறிப்பா ஒரு விஷயம், விமல் வீரவன்ச இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துல வந்து முன்னிலையாகி இருக்கிறார். இதுக்கு பிறகுதான் தெரியும் என்னென்ன சம்பவம் நடக்க போது, குற்றப்புலனாய்வு திணைக்களத்துல என்ன நடந்தது, விசாரணைகள் அப்படி என்று சொல்லி இனி இனிதான் தகவல்கள் வரும். இப்ப நான் காணொலி பதிவு செய்து கொண்டிருக்கிற நேரம் வரைக்கும் விமல் வீரவன்ச குற்றப்புலனாய்வு திணைக்களத்துல முன்னிலையாகி இருக்கிறார், வாக்குமூலம் கொடுக்கிறதுக்காக என்று தெரியும். ஆனா அங்க நடந்த சம்பவங்களை பற்றி இது வரைக்கும் எந்த தகவல்களும் வெளிவரவில்லை. அப்ப அது வந்ததுமே நாங்கள் என்ன நடந்தது அப்படி என்று சொல்லி முழு விவரங்களையும் வந்து பகிர்ந்து கொள்வோம். இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னும் ஒரு புறம் என்ன விஷயம் நடந்திருக்குன்னு சொன்னால், உங்கள் எல்லாருக்கும் தெரியும், செம்மணி புதைகுழி விவகாரம் இன்றைக்கு சர்வதேச அளவில பெரிய ஒரு பேசு பொருளாகின விஷயம். ஏனென்றா செம்மணியில இருந்து அகழ்ந்து எடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த எலும்பு கூடுகள், அந்த எலும்பு சிதலங்கள் அந்த மாதிரி இருக்குது. இதை பற்றியெல்லாம் நாங்கள் கடந்த நாட்கள்ல அதிக அளவுல பேசி செம்மணியில நடந்திருக்கிற அநீதிகளுக்கு நீதி நியாயங்கள் நிலைநாட்டப்பட வேண்டும் என்றதுதான் எல்லா தரப்பின், அதாவது குறிப்பா வந்து தமிழ் தரப்பின்ற மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பா இருக்கு.
இருக்கிறோம்.
அப்ப இந்த நேரத்துல செம்மணியில அணையா விளக்கு போராட்டம் கடந்த ஜூன் மாசம் நடந்திருந்தது. அப்படி அந்த தொடர்ச்சியா போராட்டம் நடந்து அந்த போராட்டத்தின் இறுதி நாள்ல அங்க ஏராளமான ஆட்கள் திரண்டிருந்தவ, பல சம்பவங்கள் நடந்திருந்தது. இதை பற்றி எல்லாம் நாங்க கதைத்திருக்கிறோம். இப்ப என்னன்னு சொன்னா, இந்த செம்மணியில அணையா விளக்கு தூபி ஒன்று அந்த இடத்துல நிறுவப்பட்டு இருக்குது. அந்த தூபி நேற்றைக்கு இரவு யாரோ ஒரு விசமிகளால வந்து அடித்து நொறுக்கப்பட்டிருக்குது. அப்ப இதுல பின்புலத்துல என்ன விஷயம் என்று சொல்லி சொன்னா, இப்ப இந்த அணையா விளக்கு தூபி என்று சொன்னா இதற்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்குது. அதுலயும் குறிப்பா எங்கட காணாம போன உறவுகளுக்கான நீதி நியாயங்கள் எல்லாம் வேணும் அப்படின்றதுதான் மிக முக்கியமான ஒரு காரணம். ஆனா இந்த விஷயங்களை எல்லாம் எதிர்க்கின்ற ஏதோ ஒரு சதிகார கூட்டம் தான் இந்த அணையா விளக்கு தூபிய அந்த இடத்துல இருந்து அடித்து நொறுக்கி இருக்கின்றதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. ஆக அப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து சரியான ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி கேட்கிறதையும் தாண்டி உண்மையில தமிழர்களுக்குள்ளேயே வந்து ஒரு தமிழினத்திற்கு எதிரானவர்கள் இருக்கின்றார்கள் அப்படி என்று சொல்லி எல்லாரும் பேசிக்கொண்டிருக்கிற நேரத்துல இந்த வேலையை செய்த அந்த விசமிகள் யார் என்றதுதான் இப்ப எல்லாரையும் பெரிய ஒரு கொதிப்பிலே ஆழ்த்தி இருக்குது. உங்களுக்கு தெரியும், இப்ப ஒரு இழப்புன்றது வந்து அதை இழந்தவர்களுக்கு தான் அந்த இழப்பின்ற வலின்றது தெரியும். அப்படி இருக்கேக்குள்ள எங்கட தமிழ் இனத்துல வந்து நாங்கள் எவ்வளவோ பேரை இழந்திருக்கிறோம். எப்படி எப்படி எல்லாமோ அவர்களுடைய உயிர் போயிருக்கின்றேக்குள்ள அதுக்கான அந்த நீதி நியாயங்கள் எல்லாம் எங்களுக்கு கிடைக்கணும்ன்றதுதான் எங்களுடைய பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. உறவுகளுக்காக நீதி வேண்டி செய்கிற இந்த போராட்டங்களா இருக்கட்டும், இல்லையென்று சொன்னா எங்களோட உறவுகள் எங்கே என்று கேட்டு நாங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து எல்லாம் வந்து இந்த உறவு என்ற ஒரு விஷயங்களுக்குள்ளதான் இழுத்து பிடிச்சு கொண்டிருக்கிறோம். எங்களோட உறவுகள் எங்களுக்கு வேணும், எங்களோட உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று சொல்லித்தான் இப்ப சர்வதேசத்தை நோக்கியே கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இப்படி இருக்கேக்குள்ள இப்படியான ஒரு சில்லறத்தனமான வேலைகளை செய்கின்றவர்களை வந்து என்ன செய்யலாம் என்றதுதான் இப்ப பலரையும் கொதிப்பில் ஆழ்த்தி இருக்கிற ஒரு முக்கியமான விஷயமாவும் இருக்குது. ஆக என்னன்னு சொல்றது, இப்படியான தமிழர்களுக்கு எதிராக சதி செய்து கொண்டிருக்கிறது வந்து காலங்காலமா தொடர்ச்சியா நடந்து கொண்டே இருக்குது. நெட்டப்பன் கூட்டங்கள் இருந்து கொண்டே இருக்குதான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது இன்றைய தினம் ஒரு பெரிய ஒரு கொதிப்பில ஆழ்த்தி இருக்கிற விஷயம் தான் அந்த தூபிய உடைச்ச விஷயம் என்றது. அடுத்தது ஒரு விஷயம், இந்த விஷயங்கள் எல்லாம் எங்களை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான ஒரு விஷயங்கள். அடுத்ததா வந்து என்னன்னு சொல்றது, இதை நாங்க நினைச்சு சிரிக்கிறதா அழுகிறதான்னு தெரியாத ஒரு கட்டத்துலதான் இருக்க வேண்டி கிடக்கு. என்னன்னு சொன்னா, அந்த கொழும்புல வந்து கொழும்புல புறநகர் பகுதியில தான் ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. என்னண்டா, கொழும்புன்ற புறநகர் பகுதியில இருக்கிற ஒரு பழைய விகாரை உண்டு. அந்த விகாரைக்குள்ள போய் மூன்று பேர் என்னன்னு சொல்றது, இந்த வீடு வீடா வந்து அந்த பித்தளைகள் இரும்புகள் எல்லாம் சேகரிக்கிற ஆட்கள் இருக்கணும் தானே. அப்படி ஒரு மூன்று பேர் என்ன செய்யணும்னு சொன்னா ஒரு விகாரைக்குள்ள போயிருக்கணும். விகாரைக்குள்ள போயிட்டு அந்த விகாராதிபதியோட வந்து ரெண்டு பேர் கதை ஒரு ஆள் கதைச்சு கொண்டிருக்கிறார். இந்த ரெண்டு பேரும் என்ன செய்யணும்டா, அந்த விகாராதிபதிக்கு தெரியாம ஒரு பக்கத்தால போய் அங்க இருக்கிற ஒரு பித்தளை செம்பை வந்து திருடி இருக்கிறார். திருடி கொண்டு போய் இன்னும் ஒரு இடத்துல வித்தாச்சு. இதெல்லாம் பிறகு விசாரணைகள்ல வந்து தெரிய வந்திருக்குது. அப்படி இந்த விசாரணைகள் எல்லாம் செய்யக்குள்ள என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இந்த மூன்று பேர்ல ஒருவருக்கு வந்து திருமணம் நடக்க இருக்கா. அப்ப திருமணத்துக்காக வந்து பணம் வேணும் அப்படி என்று சொல்றதுக்காக தான் இவர் இந்த பித்தளை செம்பை கொண்டு போய் வித்திருக்கணும். ஒரு லட்சம் ரூபாய்க்கு வந்து அந்த பித்தளை செம்பை வந்து வித்திருக்கணும். ஆக இந்த சம்பவம் நடந்திருக்குது. இதை நினைக்க சிரிக்கிறதோ அழுகிறதோன்னு தெரியல. என்னன்னு சொன்னா இப்ப நாட்டுல போற போக்குக்கு விலைவாசி அதிகம், நகை வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சு கொண்டு வருது. இருபத்தி இரண்டு கேரட் நகைன்ற பெறுமதி மூன்று லட்சத்தி பதிமூவாயிரம் ரூபாய்க்கு நகை போகுது. இதுவே இருபத்தி நாலு கேரட்னா மூன்று லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போகுது. இப்படியே போனா திருமணங்கள் செய்யறதுன்றது பெரிய கஷ்டமான ஒரு நிலவரம் தான். ஆக அப்ப இந்த ஒரு செய்தியை கேட்டு அழுகிறதா சிரிக்கிறதான்றதே தெரியல. ஆக இப்படியான நிலவரங்கள் தான் நடந்து கொண்டிருக்குது. இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலியில இது தொடர்பான விஷயங்களை தான் பார்த்திருக்கிறோம். இது பற்றின உங்களோட கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்க. இது மாதிரி நாங்கள் இன்னும் ஒரு காணொலியில பார்த்து கதைத்துக் கொள்ளுவோம். நன்றி உறவுகளே.